இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி சிம்ம ராசி. சிம்ம ராசி அப்படின்னு சொல்லும்போது நல்ல ஒரு அருமையான ராசி அப்படின்னு சொல்லலாம். 12 ராசிகள்லேயே அதிக அளவு ஆளுமை திறன் உள்ள ஒரு ராசி அப்படின்னா இந்த சிம்ம ராசி என்பர்களை சொல்லலாம். நவ கிரகங்களின் ராஜா என்று அழைக்கக்கூடிய சூரியனை அதிபதியாக கொண்டவங்க. நெருப்பு ராசி என்பதனால கொஞ்சம் கோபம் பொசுக்கு பொசுக்குன்னு உங்களுக்கு வந்துடும். இவங்களுடைய சொல் செயல் எல்லாமே ரொம்ப பிரகாசமாக இருக்கும். அதற்கு தகுந்தாற் போல நடக்கக்கூடியவங்க தான் இந்த சிம்மராசி என்பர்கள். எந்த ஒரு கூட்டத்தில் போனாலும் தன்னை முன்னிலைப்படுத்திக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்கள இந்த சிம்மராசி என்பர்கள் இருப்பாங்க. இவங்களுடைய பலவீனம்னு எடுத்துட்டோம்னா இவங்களுடைய கோபம்தான். இவங்களுடைய பேச்சு சொல் செயல் எல்லாமே கரெக்டாக ஒரே மாதிரி தான் இருக்கும். இவங்க பேசுறது சொல்கிறது அதன் பிரகாரம் தான் நடப்பாங்க. நீதி நேர்மையை கரெக்டாக தவறாமல் கடைபிடிக்கக்கூடியவங்கள அந்த சிம்மராசி என்பர்கள் இருப்பாங்க. இவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்கு, இந்த சிம்ம ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் எந்த மாதிரியான பலன்கள் வருகின்ற நாட்களில் கிடைக்கிருக்கு அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் சிம்மராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் நண்பர்கள் வகையில் யாராவது சிம்மராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சிம்ம ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த சிம்மராசி அன்பர்கள் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் நீங்கள் டெய்லியும் செய்ய வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தினமுமே காலையில் எந்திரிச்ச உடனே சூரிய பகவானை வழிபட்டுட்டு அன்றாட வேலைகளை தொடங்குங்க. கண்டிப்பாக நீங்கள் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியுமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். வருகின்ற நாட்களில் நம்மளுடைய சிம்மராசி என்பர்களுடைய கிரக நிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சூரியனும் சுக்கிரனும், ராசியில கேது, தைரிய வீரியஸ்தானத்துல செவ்வாய் புதன், கலஸ்தரஸ்தானத்துல சனி பகவான் வக்கரகம் அடைந்திருக்கிறார். அவரோடு கூட ராகு இணைந்திருக்கிறார். விரயஸ்தானத்துல குரு என்ற கிரக நிலைகள் வருகின்ற நாட்கள்ல நம்மளுடைய சிம்மராசி என்பர்களுக்கு இந்த மாதிரி அமைந்திருக்கு. இதனால என்னென்ன நற்பலன்கள் கிடைக்க போகுது? ஏன்னா விரயஸ்தானத்துல குரு வர்றதுனால நிறைய நஷ்டம் வருமா அப்படின்னு ஒரு சிலர்லாம் கேட்கலாம். விரயம் அப்படிங்கிறது எல்லா விதத்துலேயும் வராது. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா இதை லாப விரயமாக கூட மாற்றிக்கலாம். அந்த மாதிரி நீங்கள் திட்டமிட்டு செயல்பட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். இந்த சிம்மராசி என்பர்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். வருகின்ற நாட்களை பொறுத்தவரையிலும் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு வருகின்ற வாரத்தில் நீங்கள் விரும்பியது எல்லாமே ஒவ்வொன்றா நிறைவேற ஆரம்பிக்கும் அப்படின்னே சொல்லலாம். சுப செலவுகள் வருகின்ற வாரத்தில் செய்ய வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்படும் அப்படின்னே சொல்லலாம். வெளியில பயணங்கள் செல்லக்கூடிய அமைப்பு இருக்குது. அந்த பயணங்கள் மூலிமா நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கக்கூடிய யோகமும் இருக்குது. அலைச்சல் கொஞ்சம் அதிகமானாலும் அதன் மூலிமா நல்ல ஒரு வருமானம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. புதிய நண்பர்களால் ஏதாவது ஒரு விதத்தில் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும். எடுக்கிற காரியங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் கைகூடி வரும். அடுத்தவங்களுடைய செயலுக்கு நீங்கள் பொறுப்பேற்காமல் இந்த காலகட்டத்தில் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. உங்களால் தான் அடுத்தவங்களுடைய செய்கைகளுக்கு பொறுப்பேற்காமல் இருக்கவே முடியாது. இந்த காலகட்டத்தில் ரொம்ப பொறுமையாக இருங்க. ஏதாவது ஒரு பொறுப்போ முக்கிய விஷயங்களோ மற்றவங்க உங்ககிட்ட ஒப்படைச்சாங்க அப்படின்னா கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. குறிப்பாக அடுத்தவங்களுடைய பிரச்சனையை வந்து உங்ககிட்ட சொல்லிட்டு எப்படியாவது இதை சரி பண்ணி கொடு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்க. கவனமாக இருங்க. அப்படி நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தில் இறங்குனீங்க அப்படின்னா அதில் சின்ன சின்ன இடர்பாடுகள், தேவையில்லாத டென்ஷன்லாம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. பணம் சம்மந்தமான விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா ஏமாறக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. பொதுவாகவே நீங்கள் ரொம்ப திறமசாலிகள் தான், ரொம்ப அறிவாளிகள் தான். ஆனால் இந்த காலகட்டத்தில் உங்களையே அறியாமல் ஒரு சில இடத்துல ஏமாறக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கவனமாக செயல்படுறது ரொம்பவும் நல்லது. தொழிலில் வியாபாரத்தில் ஓரளவுக்கு லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. பழைய கடன் இருந்தது அப்படின்னா கூட அந்த கடனெல்லாம் அடைச்சிட்டு ஒரு நிம்மதியான வாழ்க்கையை இந்த சிம்மராசி என்பர்கள் வருகின்ற நாட்களில் வாழ போகிறீங்க அப்படின்னே சொல்லலாம். நீண்ட நாட்களுக்கு முன்னாடி ஒரு இடத்துல பணமோ அல்லது ஒரு சொத்தோ வாங்கியிருப்பீங்க. அதன் மூலிமா சில லாபங்கள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். உத்தியோகத்தில் இருக்கிற சிம்மராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. நல்ல ஒரு வருமானம் கிடைக்கக்கூடிய யோகமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். என்ன ஒன்று அதிகமாக உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். மற்றபடி வருகின்ற நாட்களில் வருமானத்திற்கு எந்த ஒரு குறைவும் இருக்காது அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்தில் இருக்கிறவங்களால சின்ன சின்ன மன உளைச்சல், தேவையில்லாத மனக்கசப்பு இதெல்லாம் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. கவனமாக செயல்படுறது நல்லது. இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் அனுசரித்து போங்க. வீண் வாக்குவாதத்தை கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லது. குறிப்பாக கணவன் மனைவிக்கிடையே சின்ன சின்ன வாக்குவாதங்கள் இந்த காலகட்டத்தில் வரும். கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து போனீங்க அப்படின்னா நிறைய நன்மைகள் கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் பொறுமையாக இருங்க, அவசரம் வேண்டாம். எல்லா விஷயத்துலையுமே கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது சிம்மராசி என்பர்களே. பொதுவாக இந்த காலகட்டத்தில் பிள்ளைங்கள் மூலிமா ஏதாவது ஒரு மகிழ்ச்சி தர மாதிரி நல்ல விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதோடு கூட அவங்களுடைய ஹெல்த் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. சிம்மராசி பெண்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். என்ன இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் அலைச்சல் அதிகமாகும். மற்றபடி நல்ல ஒரு ஆதாயம் உள்ள நாட்களை வருகின்ற நாட்கள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு புதிய பொறுப்புலாம் கிடைக்கும். அதோடு கூட ஒரு முக்கிய விஷயத்துக்காக சில பொறுப்புகள் இந்த காலகட்டத்தில் உங்களை தேடி வரும். கவனமாக செயல்படணும். அடுத்தவங்களுடைய விஷயத்துக்காக இந்த காலகட்டத்தில் நீங்கள் பொறுப்பேற்காமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஒரு சில தொண்டர்களால் சின்ன சின்ன மனக்கவலை ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. மாணவர்களை பொறுத்தவரையிலும் வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. நீங்கள் ரொம்ப நாளைக்கு முன்னாடி ஒரு சாதனைக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பாராட்டு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதோட கூட நீங்கள் நீண்ட நாட்களுக்கு முன்னாடி ஒரு விஷயத்திற்காக சின்ன சின்ன உதவிகள் செய்திருப்பீங்க. அதன் மூலிமா நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். சிம்ம ராசியில் மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். வருகின்ற வாரத்தை பொறுத்த வரையிலும் குடும்பத்தில் அடுத்தவங்களால ஏதாவது ஒரு குழப்பமோ பிரச்சனையோ இந்த காலகட்டத்தில் வரும். முடிந்த அளவுக்கு குடும்பத்துக்குள்ளே அடுத்தவங்கள உள்ளே கொண்டுட்டு வராமல் பார்த்துக்கிறது ரொம்பவும் நல்லது. இல்லை அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் பெருசாகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கணவன் மனைவிக்கிடையே ஒருவருக்கொருவர் அனுசரித்து செல்றது ரொம்பவும் நல்லது. இந்த காலகட்டத்தில் பிள்ளைங்களுக்காக கொஞ்சம் செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலையும் ஏற்படும். தீ ஆயுதங்கள் கையாளும் போது இந்த சிம்மராசி மகம் நட்சத்திரக்காரங்க கொஞ்சம் கவனமாக கையாளணும். இல்லை அப்படின்னா அதனால் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏதாவது ஒரு சேதாரம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. குறிப்பாக மகம் நட்சத்திரக்காரங்க வண்டி வாகனத்தில் செல்லும் போது ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. சிம்ம ராசியில் பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வருகின்ற வாரத்தை பொறுத்த வரையிலும் உறவினர்களால் ஏதாவது ஒரு சின்ன சின்ன மனக்கசப்பு, ஏதாவது மனம் கவலைப்படுற மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் இந்த காலகட்டத்தில் நடக்கும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. உறவினர்கிட்ட பேசும்போது கூட கொஞ்சம் தடிமனான வார்த்தைகளை இந்த காலகட்டத்தில் நீங்கள் பயன்படுத்தாமல் இருக்கிறது நல்லது. அடுத்தவங்களாம் உங்களுடைய கோபத்தை தூண்டுற மாதிரியே பேசுவாங்க. அதனால் சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. வெளியில் எங்கேயாவது பயணம் போகிறீங்க அப்படின்னா கவனமாக இருக்கணும். அதனால் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரத்துக்கான சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரையிலும் இந்த பூரம் நட்சத்திரக்காரங்க பெரியவங்களுடைய சொல்லை கேட்டு அதன் பிரகாரம் நீங்கள் நடந்தீங்க அப்படின்னா நீங்கள் எடுக்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸாக முடியும். நல்ல ஒரு ஆதாயம் உள்ள நாட்களாக வருகின்ற நாட்கள் அமையும். உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் சஞ்சாரம் மூலம் ஓரளவுக்கு பணவரவு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். பழைய கடன் இருந்தது அப்படின்னா கூட அந்த கடனெல்லாம் அடைச்சிட்டு ஒரு நிம்மதியான வாழ்க்கையை நீங்கள் இனி வாழ போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். உத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வருகின்ற வாரம் ரொம்ப மகிழ்ச்சிகரமான வாரமாக அமைந்திருக்கு. வழக்கு விவகாரங்களில் இருக்கிறவங்களுக்கு கூட நல்ல ஒரு சாதகமான பலன் வருகின்ற நாட்களில் கிடைக்கும். நினைத்ததை இந்த காலகட்டத்தில் டக்குன்னு செய்து முடித்து நல்ல ஒரு பாராட்டை பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. மறைமுகமாக சின்ன சின்ன எதிர்ப்புகள், எதிரிகளால் சின்ன சின்ன தொல்லைகள் இதெல்லாம் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. கவனமாக செயல்படணும். உங்களுடைய கௌரவத்தில் கூட சின்ன சின்ன இடையூறுகள் இந்த காலகட்டத்தில் வரும். கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்போ பெரிய இடர்பாடோ எதுவும் வராது. மறைமுகமாக சின்ன சின்ன பிரச்சனைகள், சின்ன சின்ன எதிரிகளுடைய தொல்லை இதெல்லாம் வர்றதுக்கான சாத்தியக்கூறு அதிகமாக இருக்குது. கவனமாக செயல்பட்டீங்க அப்படின்னா பெரிய பாதிப்போ இடர்பாடோ எதுவும் வராது அப்படின்னே சொல்லலாம். இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கணும் அப்படின்னா சிவபெருமானை வழிபட்டுக்கிட்டு வாங்க. உங்களுடைய நீண்ட நாள் வேண்டுதல் எல்லாமே நிறைவேறும். மனதுக்குள்ளே இருக்கிற குழப்பங்களும் சரியாகும். உங்களுடைய கடன் பிரச்சனையும் படிப்படியாக குறையும். சிவபெருமானை வழிபடுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு மகிழ்ச்சி வருகின்ற நாட்களில் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம்.
இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் சிம்மராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது சிம்மராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சிம்ம ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுக்கு சிவபெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை மறக்காமல் 3 டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. Thank you.